வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பெஞ்சன் ஹாலில் தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டத்தின் சிறப்பான நிகழ்ச்சி வளமாகும் ரகசியங்கள் சீசன் இரண்டு சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக குளோபல் ட்ரைனர் லயன் ஆறுமுகம் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்க்கையின் தொழிலில் சிறப்பாக விளங்குவது எப்படி என்ற தலைப்பில் சிறப்பாக பயிற்சி வழங்கினார். மற்றும் இன்னொரு சிறப்பு அழைப்பாளராக Amman engineering service private limited நிறுவனர் குமரன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பான பயிற்சியை வழங்கினார். இதில் ஐம்பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாலை நான்கு மணி அளவில் தொடங்கிய இந்நிகழ்வானது மாலை ஏழு மணி வரை சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் கலந்து கொண்ட நபர்களில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதனை தன்னம்பிக்கை வட்டத்தின் நிறுவனர் லேனா அவர்கள் வழங்கினார். NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
வந்து நம்ம எடுத்த எடுப்புல பார்க்குற மாதிரி வந்து ஒரு ஒரு நாள்ல வர சேவை இல்லை. ஒரு எம்ப்ளாயிலேருந்து ஆரம்பிச்சு என்டர்பிரனரா அவர் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பூதம் இருக்கும், நான் எதையாவது சாதிக்கணுங்கிற ஒரு பூதம், அந்த பூதத்தை உள்ள வர வைக்கிறவருக்கு என்டர்பிரனர். அதே போல சோலோபிரனர். சோலோபிரனர்னா தன்னை தானாவே சொந்த ஒன் ஒரே ஆளா மத்தல் அடிப்பார். இந்த ஆல் இண்டியா ரேடியோக்கெல்லாம் போனீங்கன்னா நிலைய வித்வான்கள் சில பேர் இருப்பாங்க. யாராவது பேச அழைத்தவங்க வரலன்னா உடனே அந்த நிலைய வித்வான் வாசிப்பார். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சோலோபிரனர் அவருக்கு மீறி அவருடைய மத்திய பிரதேசத்தை வாஷ் பண்ணி அதை மிதமிஞ்சி கையில காசு இருந்து ஒரு நாலு பேர் அப்பாயின்ட் பண்ணி மூணு பேர் அப்பாயின்ட் பண்ணி தொழில் பண்றாருன்னா அவர் என்டர்பிரனர். அதுக்கு அடுத்தது தான் பிசினஸ் மேன். ஒரு பிசினஸ் மேன்ன்றது வந்து அடுத்த கட்டம். இங்க ஒரு சென்டர், அங்க ஒரு சென்டர், அங்க இங்க அது இது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு ஒரு காலத்துல மைசூர் பாக்கு எப்படி இருந்தது? எங்க அண்ணன் ரயில்வேல ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகி இறந்துட்டாரு அவர். அவர் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்கிட்டு வரப்ப மைசூர் பாக்கு ரயில்வே கேண்டீன்ல இருந்து மைசூர் பாக்கு வாங்கிட்டு வருவார். எப்படி இருக்கும்? செங்கல்ல மூணு அர்த்தம் என்ன சைஸோ அந்த சைஸ் இருக்கும். அதை கடிக்க முடியாது, நக்கணும், தேய்ச்சாதான் அது அந்த டேஸ்ட் உள்ள போகும். எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை பா ஒன்று பாதி கொடுத்து ஒன்றை கொடுத்து எங்க அக்காவையும் என்னையும் பிரிச்சு சொல்லுவாங்க. எங்க அக்கா பாவாடையில வச்சு கடிச்சு எச்சையா பச்சையான்னு கேட்கும். நீ எச்சைய வச்சுக்க, எனக்கு பச்சை கொடுன்னு நான். அந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடணும். அதுக்கு ஒரு சாவு மணி அடிக்கிறார் யாரு? கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி. மூணு லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஒரு தவசி பிள்ளை கிட்ட, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட ஒரு ஃபார்முலாவை வாங்கி அந்த மைசூர் பான்றது மூணு புரட்சி செய்யறார். பேரை மாத்துறார். மைசூர் பாகு அப்படிங்கிற அந்த பேரை என்ன பண்றாரு, மைசூர் பா கூப்பிடுறதே மைசூர் பா அப்படின்றாரு. அது வரைக்கும் அட்டைப்பெட்டியில கொடுத்துக்கிட்டு இருந்த ஸ்வீட்ஸ் என்ன பண்றாங்க, பிளாஸ்டிக் டப்பில கண்டெய்னர்ல போட்டுக்கக்கூடிய ஒரு புரட்சியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. முதல் முதலிய பார்வையற்ற ஒரு ஒரு திறம்ப வேறு மாற்றுத்திறன் இருக்கக்கூடியவங்களை தன்னுடைய தன்னுடைய கடை வாசல்ல இருந்து பீச்சில் பிச்சை எடுத்துட்டு பாடிக்கிட்டு இருந்த
மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Disconnected.
இந்த கூட்டமானது ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி கட்டணம் ரூபாய் இருநூறு. நிகழ்வு அன்று பணம் செலுத்தினால் ரூபாய் முந்நூறு. பன்னெண்டு மாதம் உறுப்பினர் கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. ஆறு மாதம் உறுப்பினர் கட்டணம் ரூபாய் தொள்ளாயிரம். அடுத்த மாத நிகழ்வு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இடமும் நேரமும் பின்னர் தெரிவிக்கப்படும். உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ஸ்டால் போடுறதா இருந்தால் ரூபாய் முன்னா மூவாயிரம். நீங்களும் வெளியே ஸ்டால் போட்டுக்கலாம். இப்போ வெளியே ஸ்டால் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி நீங்களும் ஸ்டால் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரு ஒரு நபருக்கு மட்டும்தான் அனுமதி. ரெண்டாவது பேனர். நீங்கள் யாராவது யாராவது பற்றி அறிமுகப்படுத்தணும்னா அதுக்கு பேனர் பேனர் ரெடி பண்ணணும்னா அதுக்கு ரூபாய் ஆயிரம். அடுத்து மூன்று நிமிடம் விளக்கம், வணிக விளக்கம். இது மூணுமே சேர்த்து போடணும்னா, அதாவது ஸ்டால், பேனர், மூணு நிமிட விளக்கம், இது மொத்தமாக போடணும்னா மொத்தமாக ஐ அஞ்சாயிரம். சரிங்களா? அடுத்து டைட்டில் ஸ்பான்சர். அதில் பேனர்லேயும் இன்விடேஷன்லேயும் உங்கள் பேர் வரணும்னா டோட்டல் பத்தாயிரம் ரூபாய். இதுவும் ஒரு
ஏன் ஸ்டார்ட் பண்ணணும்? பணம் சம்பாதிக்க. ஓகே மேடம், நீங்கள்?
பிஸ்னஸ் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருந்தேன். அது என்ன கொஞ்சம் டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு.
ஓகே
திருப்பி கண்டினியூ பண்ணணும்.
ஓகே, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
என்னுடைய திறமைகளை வந்து நான் இன்னும் அச்சீவ் பண்ணுறதுக்கு, நான் அடுத்தவங்களுக்கு அந்த திறமைகளை கொண்டு போகிறதுக்கு, நிறைய பேருக்கு என்னால் வந்து வேலை வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்கள் வருது.
ஓ மூணு பேருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே. ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். நான் அதில் ஒரு அஞ்சு விஷயம் சொல்கிறேன். First ambition. நான் வந்து எனக்கு ஆர்வம் இருக்குது, முனைப்பு இருக்குது, நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஆர்வம் இருக்குது அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட். நான் எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும், என்னோட மைண்ட் செட்டே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் மைண்ட் செட் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து ஐடியா. எனக்கு ஐடியா இருக்குது, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், அங்கே வந்து எனக்கு இந்த தொழில் வாய்ப்பு என் கண்ணுக்கு படுது, அதை நான் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங். நான் வந்து பிஸ்னஸ்னால் என்ன அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதோட இன்டெப்த்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு நீச்சல் தெரியாது, நான் நீச்சல் தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்னா, நல்ல நீச்சல் அடிக்கணும்னா என்ன பண்ணணும்?
நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு நாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு wealth circle, health circle, sorry வெல்த்துங்கிறத business சர்க்கிள்னு மாற்றுறோம். ஸோ பிஸ்னஸ் சர்க்கிள் ஒன்றும் உங்களுக்கான நோட்டீஸ் வந்து எல்லாருக்கும் அந்த டீ பிரேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த் சர்க்கிள், இது வந்து நலமாகும் வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க திரு ஞானசேகர் சார் இருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து அதுக்கு தலைமையேற்று நடத்துகிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு அக்கு ஹீலர் கூட, டாக்டர், மருத்துவம் ஆல்டர்னேட்டிவ் தெரபி பார்க்குறாரு. ஸோ அவர் மூலம் இந்த வட்டத்தை வந்து வள நலமாகும் வட்டத்தை வந்து தொடங்குறோம். ஸோ இதுல இருந்து மாத வருடத்திற்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு தௌசண்ட் ருபீஸ் மெம்பர்ஷிப்பு. அதுக்கு கண்டிஷன் வந்து வளமாகும் ரகசியங்களில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்க தான் அந்த நலமாகும் வட்டத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு எதுக்காகனா இதை இதை வலிமைப்படுத்தணுங்கிறதுக்காக. ஸோ இந்த ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி அதுக்கான விளக்கங்கள் நோட்டீஸில் இருக்குது. தெரியாதவங்க அவர்கிட்ட நீங்கள் வந்து கூட்டத்தோட நிறைவில் நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சர்க்கிள். இந்த பிஸ்னஸ் சர்க்கிள்ங்கிறது எதோட கான்செப்ட்னா பிஎன்ஐயோடைய கான்செப்ட், பிஸ்னஸ் நெட்வொர்க் இன்டர்நேஷனல். உலகம் முழுக்க பல கோடி அமௌண்ட் வந்து புழங்கிக்கிட்டு இருக்க ஒரு திட்டம் தான், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான திட்டம். அதை லோக்கல் லெவலில் நம்ம வந்து தொடங்குறோம், நம்ம பிஸ்னஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக நம்ம வந்து